ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் அவங்கக்கிட்ட அதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது, ஏன் இவ்வளோ இதாக நீங்கள் பேசுகிறீங்க, இதுக்கு மேலே வந்து நீங்கள் எந்த விஷயத்துலையுமே வந்து எனக்குள்ள ஒரு விஷயத்த இருக்கிறத வந்து புரிஞ்சிக்காமே பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா அவங்களால இவங்களான்னு சொல்லிட்டு நம்ம தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து குழப்பமா இருக்கிறோமே தவிர அவங்க அவங்க வந்து நல்லா தான் இருக்கிறாங்க, சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா நீங்கள் எந்த விஷயத்துலையுமே வந்து இன்னும் ஒன்றும் சரியாக வந்து ஒரு மனநிலைக்கு வரல. ஏன்னா அந்தந்த நேரத்தில் உங்களுக்கு தேவையா அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களே தவிர எங்களுக்கு என்ன தேவைங்கிறது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நான் இல்லைங்கள, எங்களுக்கு இப்போ இருக்கிற நிலைமைக்கு சரியாக வரல அப்படின்னு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் போக போக அவங்களுக்கு அதில் எல்லாம் வந்து ஒரு சில இது வந்து கிடைக்கிது கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு நம்ம போயிட்டுருக்க வேண்டியதுதான். இதுக்கு மேலே அவங்கக்கிட்ட பேசி நம்ம என்ன ஆக போகுது, பேசுகிறனால ஒரு யூஸுமே கிடையாது. அவங்களால முடிஞ்சதை அவங்க பார்த்துக்கிறாங்க, நம்மளால முடிஞ்சதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி சரி ஓகேப்பா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எங்களுக்கு புரியுதுப்பா, புரியாமல் கிடையாது. ஏன்னா எந்த நேரத்துலையுமே நம்ம ஒரு விஷயத்த வந்து சரி பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டோன்னா அதை சரி பண்ணி தான் ஆகணும். அதை சரி பண்ணாமல் நம்ம இருந்தோம்னா அதில் நம்ம தான் வந்து நிறைய குழப்பத்தை வந்து சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் எல்லாமே எங்களுக்கு புரியுதுப்பா, இருந்தாலும் உங்களுக்கு வந்து இதுக்கு அடுத்தது எந்த இதுலேயுமே வந்து நீங்கள் சமாளிக்கிறதுக்கான எல்லா இதுவுமே உங்களுக்கு தேவையான விஷயங்கள் இருக்கோ இல்லையோ, என்னால் வந்து இதுக்கு மேலே வந்து அவங்கக்கிட்ட பேசவோ இல்லை பேசிட்டு எந்த முடிவு எடுக்கிறதுக்கோ எனக்கு வந்து ஒரு இதுவும் வந்து தயாராக இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் வந்து இதுக்கு மேலே வந்து எந்த விஷயத்துலையுமே நம்ம வந்து இது பண்ணிக்க வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. எதுவுமே வந்து உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் வந்து அதை பார்த்துக்கிட்டு முடிவு எடுத்துக்கலாம். எனக்கு இதுக்கு மேலே வந்து உங்கள்கிட்ட வந்து சமாதானப்படுத்துறதுக்கோ இல்லை அதை சொல்கிறதுக்கான தைரியமோ கிடையாது. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் கேட்டுக்கிட்டு போயிட்டுருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் கேட்டுகிட்டு போகிற விஷயம்லாம் எனக்கு புரியுது. ஆனால் அவங்களையெல்லாம் நம்ம எல்லாத்துக்குமே வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு இதுலையெல்லாம் வந்து எது நல்லது கெட்டதுங்கிறது தெரியும், நாங்கள் சொல்லி தான் தெரியணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானேப்பா அப்படின்னோடனே, தெரியும் தான், இருந்தாலும் வந்து எங்களுக்கு இப்போதைக்கு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேலையை பாருங்கள், நீங்கள் எதாக இருந்தாலும் உங்களுக்கு புரிகிறது புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி விடுங்கம்மா, நம்ம எதாக இருந்தாலும் இப்போ நல்லதுக்காக தான் நம்ம நினைக்கிறோம், நல்லது எல்லாருக்குமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நம்மளால் முடிஞ்ச விஷயத்த நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவங்கெல்லாம் வந்து அப்படி நினைக்கலங்கிறது எங்களுக்கு தான் தெரியுது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான்ப்பா. ஏன்னா ஒரு ஒருத்தர் வந்து ஒரு ஒரு விஷயத்தில் வந்து சரியாக வந்து நடந்துக்கிறதுக்கான காரணங்களை நம்ம தான் வந்து இது பண்ணணுமே தவிர அவங்க இது பண்ணுறாங்க அப்படிங்கிறதுல நம்ம வந்து எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் சொல்கிறது மாதிரி தான் இல்லை, எங்களுக்கு இதெல்லாம் புரியுது, புரியாமல் கிடையாது. ஏன்னா நம்ம எந்த விஷயத்துலையுமே வந்து சமாளிக்கிறதுக்கான ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு தெரியணும். அப்படி தெரிஞ்சால் மட்டும்தான் இதுக்கு அடுத்தது என்ன நிலம.